Hi hello my dears, welcome back to my channel. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நம்ம நாட்டில் நெல்லுக்கு அடுத்தபடியாக அதிக ரகங்கள் இருக்கும் ஒரு பயிர் அப்படின்னா அது கத்திரிக்காய் தாங்க. புளியம்பூ கத்திரிக்காய், பவானி கத்திரிக்காய், கோவை கத்திரிக்காய், வெள்ளவரி கத்திரிக்காய், பச்சைவரி கத்திரிக்காய் அப்படின்னு பல வகையான நாட்டு கத்திரி ரகங்கள் வந்து நம்ம புழக்கத்தில் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இன்றைக்கி அந்த கத்திரிக்காய் வந்து நடவு முதல் அறுவடை வரை நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்றதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளுக்கு நாள் மக்களோட பயன்பாட்டில் அதிகமுள்ள ஒரு காய்கறி அப்படின்னா அது கத்திரி தான். இதை வந்து டிசம்பர் ஜனவரி மாதத்தில் தொடங்கி மே வரைக்குமே வந்து நம்ம பயிரிடலாம். நல்ல வடிகால் வசதியுள்ள மணல் கலந்த வண்டல் மண், களிமண் கலந்த வண்டல் மண் கத்திரி பயிரிட வந்து ஏற்றதாகும். ஒரு ஹெக்டருக்கு இரநூறு கிராம் விகிதம் விதையை வந்து நம்ம நேர்த்தி செய்யணும். ட்ரைகோடெர்மா விரிடி நாலு கிராம், சூடாமோனாக்ஸ் புளோரோசன்ஸ் பத்து கிராம் விகிதம் வந்து கலந்து வைக்கணும். அசோல் பயிரில்லம் பாஸ்போ பாக்டீரியா ஒவ்வொன்றையும் பத்து கிராம் விகிதம் வந்து கலந்து நிழலில் அரை மணி நேரம் வந்து நம்ம வச்சுருக்கணும். பொதுவாக வந்து கத்திரி ரகத்தோட தன்மையை பொறுத்து தான் இடைவெளி செடியின் எண்ணிக்கை வந்து மாறுபடும். மிதமான வளர்ச்சியில் இருக்கிற ரகங்களை நாலு அடி அகலமுள்ள மேட்டுப்பாத்தியில் ரெண்டு வரிசையாக வந்து நம்ம முறைப்படி அறுபது இன்ட்டு அறுபது அந்த சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து நம்ம நட வேண்டும். அதிக வளர்ச்சி உள்ள ரகங்களை உயர் பாத்தியிலும் ஒரு வரிசையில் ஒரு செடிக்கு மற்றொரு செடிக்கும் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளியில் வந்து நடவு பண்ணிக்கோங்க. நாற்றுக்களை நடுறதுக்கு முன்னாடி எட்டு முதல் பன்னெண்டு மணி நேரம் வரை உயர் பாத்திகளை சொட்டு நீர் பாசனம் பயன்படுத்தி நல்லா வந்து நனைய வச்சுக்கணும். நாற்றுக்களை வந்து நான் மேலே சொன்னேன்ல, இந்த குறிப்பிட்ட இடைவெளியில் நடவு செஞ்சிங்கன்னா நடவு செஞ்ச ஒரு வாரத்துக்கு அப்புறம் இடைவெளி இருந்தாலும் அங்கேயும் வந்து புதிய நாற்றுக்களை வந்து நம்ம நடலாம். தினமும் சொட்டு நீர் பாசன முறையில் ஒரு மணி நேரம் தண்ணி வந்து பாய்ச்சணும். தேவையான அளவு நீரில் கரையும் அந்த உரத்தையும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நீங்கள் சொட்டு நீர் பாசன மூலமாக இடைக்கப்பட்ட அந்த உரத்தொட்டியின் மூலம் நீங்கள் வந்து இட்டுக்கலாம். நடவு செய்த முப்பதாவது அறுபதாவது நாளில் களை எடுத்து மண்ணை வந்து அணைக்க வேண்டும். ட்ரையாகார்டினல் நூற்றி இருபத்தஞ்சி மில்லி முப்பதாவது நாளில் மூணு முறை வந்து தெளிக்கணும். பூ பிடித்தலை அதிகரிக்க N A A zero point two five Planofix அப்படின்ற அளவில் பூ பிடிக்கும் தருணத்தில் வந்து அதை தெளிக்கணும். இந்த முறையில் விவசாயிகள் வந்து நீங்கள் கத்திரிக்காயை வந்து கையாண்டிங்கன்னா ஐம்பதுலேருந்து நூற்றி இருபது நாட்கள் வரைக்கும் அதோட மகசூல் வந்து அறுவடை அப்போ நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீரிய ஒட்டு ரகத்தில் ஹெக்டருக்கு நாற்பதுலேருந்து ஐம்பது டன்கள் வரைக்குமே வந்து மகசூல் வந்து கிடைக்கும். கத்திரி அறுவடை அப்படின்றது ரகத்துக்கேற்ப வந்து அதோட நாள்களும் வந்து மாறுபடும். இந்த வீடியோ விவசாயியா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் வந்து சந்திப்போம். டாட்டா, பாய்.